சமூக நலத்தொண்டன், ஈரோடு. சுவாமிஜி அவர்களே, தமிழ்நாட்டில் தான் சித்தர்கள் வாழ்ந்ததாக பரவலாக கூறப்படுகிறது. அப்படியானால் மற்ற நாட்டிலே சித்தர்கள் இல்லையா?
இந்த சித்து என்று சொல்லக்கூடிய உயிர், சித்தம் என்பது உயிர். அந்த உயிர் உணர்வு பெறுவதற்காக யோக சாதனை அகத்தவம் என்பது ஒன்று வேண்டும். அது முறையாக அகத்தவம் பயில்வதற்கு வெப்ப தட்ப நிலை சமநிலையாக இருக்கணும். அதனால உலகில உள்ள மற்ற எல்லா நாடுகளையும் விட இந்திய நாட்டுல, முக்கியமாக தமிழ்நாட்டில தான் சம சீதோஷ்ண நிலை ஆண்டு முழுவதும் இந்த குளிர்ந்த ஜலத்தை நாம் சாப்பிடுறோம் அல்லது குளிக்கிறோம் அல்லவா, அது போன்ற ஒரு சம வெப்பதட்ப நிலை உடையது இந்த நாடு. இந்த நாட்டுல அந்த தவம் அகத்தவம் செய்வதற்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு இருந்ததுனால நீண்ட காலம் மற்ற நாட்டில இருந்து வந்தவர்கள் எல்லாம் கூட இங்க அகத்தியர் என்று ஒரு சித்தர் பெயரை நாம் சொல்றோம்னு சொன்னா, அகஸ்டஸ் என்ற பெருமான் அங்கே மேல நாட்டில இருந்து வந்தவர், அவருக்கு அகத்தியர் என்ற பெயர் வந்தது. டைகர் என்ற ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் இங்கே வந்து இந்த நாட்டில் தங்கி யோகம் செய்து அவர் நிறைவு பெற்றார்கள் அல்லவா. அந்த புலிப்பாணி அவர் பாஷையில அவர் முறையில எழுதுனதெல்லாம் புலிப்பாணி என்ற பெயரும் புலிப்பாணி என்ற அம்மாதிரியாக பல பல நாட்டில இருந்து வந்து இங்கே இருந்து தவம் செய்து முழுமை பெற்று அவர் இங்கே இருந்த வாழ்க்கை நிறையோட இணைந்து கொண்டு இங்கே உள்ள சித்தர்களுடைய வாயிலாக கற்றவைகள் எல்லாம் இன்னும் உலகுக்கு பரப்பியிருக்கின்றார்கள். என்றாலும் இதை அந்த காலத்துல மேல நாடுகள்லயோ கீழ நாடுகள்லயோ இருந்து வந்தவர்களும் ஓரளவு தெரிந்து கொண்டு போயிருக்கின்றார்கள். ஆனால் பரவலாக அதை வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்றார்களா, வாழ்க்கையிலேயே ஒரு வாழ்க்கை பண்பாடாக வந்ததா என்றால் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சில பழக்க வழக்கங்கள், சில பயிற்சிகள் இவைகளெல்லாம் ஆங்காங்கே இருக்க பார்க்கிறோம். உதாரணமாக இன்று கராத்தே என்று வந்திருக்கிறது. நம்ம நாட்டில் உள்ள சித்தர்களுக்கு சித்தர்கள் என்ற அது வர்மக்கலை என்ற ஒரு முறை. ஏனென்றால் வெளியில அவர்கள் இருந்து தவறு செய்யும் போது மற்றவர்களெல்லாம் முரடர்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க சில சமயத்துல. அப்போ ஆயுதமே இல்லாமல் அவர்களுடைய தொந்தரவுல இருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்கு, காத்துக் கொள்வதற்கு எந்த முறையான பயிற்சி வேணும் என்ற போது அவர்கள் கண்டுபிடித்தது வர்ம வித்தை. அப்படி நரம்ப சில இடங்கள்ல அப்படி தட்டி விட்டா விழுந்துடுவான் ஆளு.
எந்தெந்த இடத்துல எந்த நரம்புகள் அவ்வளவு ஆற்றலுடையவை என்றெல்லாம் தெரிந்ததுக்கு வர்ம வித்தை என்று பெயர். அந்த மாதிரி வித்தையை இவர்கள் கற்று தேர்ந்திருந்தார்கள். மேல நாட்டில இருந்து, கீழ நாட்டில இருந்து, ஜப்பான்ல இருந்து அல்லது சைனாவில இருந்து வந்தவர்கள் இந்த வர்ம வித்தையை கற்றுக்கொண்டு போனாங்க. அதுல இருந்து இப்ப கராத்தே, ஜூடோ, அது எல்லாம் இப்படி எல்லாம் வந்து இருக்கின்றன. அதனால சித்தர்களுடைய வாழ்க்கை நெறி வெவ்வேறு உருவத்தோட வெவ்வேறு பொருளோட இந்த மூச்சு பயிற்சி கூட பல நாடுகள்ல இந்த சித்தர்கள் காட்டிய பிராணாயாம மூச்சு பயிற்சி பல நாடுகள்லையும் அந்த காலத்திலேயே சென்றிருப்பதாக நாம் அறிகிறோம். ஆகையினால அவர்களெல்லாம் சித்தர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியாது. காரணம், உயிரை அறிந்து அதன் மூலமாக அந்த கருத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டே வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு பண்பாடு தான் சித்தர்கள் எனப்படுவது. ஆகையினால அவர்களெல்லாம் சித்தர்கள் என்ற பெயரை சொல்ல முடியாத நிலையில இருக்காங்க. இங்க இருக்கக்கூடியவர்கள் பரம்பரையாக வாழ்ந்து அந்த சித்தர்கள் வழியில வாழ்ந்திருந்ததுனால சித்தர்கள் என்று கூறுகிறார்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.